எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் மகர ராசி அன்பர்களே, இந்த வார ராசி பலன்களுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். 2025 ஆகஸ்ட் 11 துவங்கி 17 வரை விஸ்வாவசு வருடம் தட்சிண அயன புண்ணிய காலத்திலே ஆடி 26 துவங்கி ஆவணி 1 வரை இந்த நாட்களுக்கான பலன்களை, ராசி பலன்களை முதல் 7-8 நிமிடத்திலும், அதை தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் திதி நட்சத்திரத்திற்கான சிறப்புகளையும் விரிவாக இந்த பதிவிலே காண்போம். இதற்கு பொது தலைப்பாக சொல்ல வேண்டும் என்றால், அதாவது எல்லா ராசிகளும் சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டிய வாரம். இதனோடு மற்ற பெயர்ச்சி பலன்கள் நான் அவ்வப்போது தருவதையும் பொருத்தி பார்த்து கொள்ள வேண்டும். நினைத்தது நடக்கக்கூடிய மகிழ்ச்சி என்பது நிச்சயமாக இருக்கும். ஏனென்றால் மூன்றாம் இடத்திலே சனி பகவான் வக்கரம் பெற்றிருப்பது, ஆறாம் நிலையிலே குரு சுக்கிரன் இணைவு, இவையெல்லாம் ஒரு சுபம் தரக்கூடிய, சுபத்துவத்தை தரக்கூடிய அமைப்பு இருக்கும். மகர ராசி என்பர்களே, இந்த வாரத்தை பொறுத்தவரை எதில் அதிக கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றியும் இந்த பதிவிலே காண்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், நோட்டிபிகேஷனை ஆன் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவியுங்கள். நிம்மதி தரும் நிபுண யோகம் என்பது இந்த வாரத்திலே உங்களுக்கு சனிக்கிழமை வரை, அதாவது 16 ஆகஸ்ட் வரை அமைகிறது. அதன் பின்பாக சூரியன் சிம்ம சூரியனாக ஆவணி மாதத்திற்கு செல்லும் போது அந்த சூரியன் புதன் இணைவும் கூட அங்கிருந்து மாறுகிறது. ஆகையினால இந்த வாரம் முழுக்க நிபுண யோகம் என்ற அந்த அமைப்பு என்பது உங்களுக்கு நிச்சயமாக இருக்கிறது. அதோடு கூட நிபுணத்துவத்தோடு கூட நினைத்த விஷயங்களிலே, அதாவது ஒரு எதிர்நிலை, கடன் சுமை, இது போன்ற விஷயங்களிலே ஒரு யோசனையை, ஒரு திறமையை வளர்த்து இது நாள் வரை ஏற்பட்ட அனுபவத்தினால் ஏற்பட்ட திறமைகளின் மூலமாக அல்லது நுட்பத்தின் மூலமாக வெற்றியை பெறுவதற்கு இந்த ஓசி யோகம் என்ற இந்த அற்புதம் நிகழ்கிறது இந்த வாரத்திலும். இந்த சுக்கிரன் யோகநாதன் சுக்கிரன் குருவோடு இணைந்த ஆறாம் இடத்துல இருப்பது, அதனுடைய பார்வை பலம் 12ல இருப்பது என்பது சற்று நீங்கள் சாமர்த்தியமாக செயல்பட்டால் எந்த விரயத்தையுமே சுப விரயமாக மாற்றிக்கொள்வதற்கான அமைப்பு. அதோடு கூட உங்களுடைய பாக்கிய நிலையிலே இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் ஆறாம் நிலையிலே இருக்கக்கூடிய குரு, இந்த இரண்டும் ஒரு விதமான தந்திரத்தை உங்களுக்கு தரும். அந்த தந்திரத்தை எப்படி சொல்லலாம் என்றால், ஏதோ ஒரு சூழ்ச்சி, ஏதோ ஒரு சாமர்த்தியம், ஏதோ ஒரு நுட்பமான செயலை செய்து எந்த ஒரு சிக்கல் என்றாலும் வெற்றி பெறுவதற்கான அமைப்பை இந்த வாரம் தருகிறது. இந்த வாரத்திலே சந்திரனை பொறுத்துத்தான் இந்த வார பலன்களினுடைய மகத்துவம் அமையும். சந்திரன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகுவோடு இணைகிறார் திங்கள் செவ்வாய். புதன் வியாழனில சனி பகவானோடு இணைகிறார்.
வெள்ளி சனிக்கிழமைகளிலே செவ்வாயினுடைய அஷ்டம பார்வை பெறுகிறார். ஆகையினால் எல்லா நிலைகளிலும் உடல் நலம் சார்ந்த விஷயத்திலே சற்று கூடுதல் எச்சரிக்கை, கூடுதல் கவனம் என்பது 100% உங்களுக்கு தேவை. ஆகையினால் இதிலே கவனமாக இருக்க வேண்டும். சரி, ஆறாம் இடத்திலே இந்த இணைவு என்பது, இந்த குரு சுக்கிரன் இணைவு என்பது இருக்கிறது. இந்த ஆறாம் இடத்திலே குரு சுக்கிரன் இணைவு என்பது ஏதோ ஒரு புதிய விஷயம் உங்களுடைய தாய் வழி உறவுகளின் மூலமாக உங்கள் வீட்டிற்கு வரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இதில் சற்று கூடுதல் எச்சரிக்கை, கவனம். ஏதோ ஒரு வசீகரத்தின் காரணமாக அந்த உறவுகளிடம் பணம், தனம், வாக்கு ஏதோ ஒன்றை கொடுத்து மாற்றிக்கொள்ளக்கூடாது. அதனால்தான் புதிய வசீகர நபர் உதயம் என்று சொல்கின்றேன். அதோடு கூட ஒரு புதிய விஷயம் வசீகரம் என்னவென்றால், உங்களுடைய ராசிக்கு ஏழாம் நிலையில மறைந்து, அது மட்டுமல்லாமல் வக்ரம் பெற்றிருந்த புதன் அவர் உதயமாகக்கூடிய அமைப்பையும் இந்த வாரம் என்பது வார துவக்கம் முதலேயே அது நிகழ்கிறது. ஆகையினால் இப்படி பல சிறப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் மீண்டும் சொல்கின்றேன், உடல் நலத்திலே கூடுதல் கவனம் என்பது 100% உங்களுக்கு தேவை. ஏனென்றால் உடல் நலத்திலே சற்று தேவையற்ற விஷயங்களிலே சிக்கினாலும் தேவையில்லாத உணவுகளை சாப்பிடுவது, தேவையில்லாத பழக்கம், இவற்றிலே கவனம். அது மட்டுமல்லாமல் இந்த வாரத்திலே கடகம், சிம்மம், கன்னி இந்த ராசிக்காரர்களோடு பேசும்போது சற்று அவர்களுடைய மனநிலையை புரிந்து பேசுங்கள். ஏனென்றால் அந்த ராசிக்கு சந்திராஷ்டமமாக அமையக்கூடிய நேரத்தில் நீங்கள் ஏதேனும் ஒன்று, அதாவது சாதாரணமாக பேசுகிறேன் என்று பேசுவீர்கள், அவர்கள் மாற்றி புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அதனால் தவறாக புரிந்து கொண்டு சிக்கல் ஏற்படக்கூடிய அமைப்பில் மன வருத்தங்கள் எல்லாம் எழக்கூடாது. அதனால் தான் சொல்கின்றேன். காதல், வேலை, தொழில் சார்ந்த விஷயங்களில் ஒரு காதல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினால வேலை இடத்துல கவனமாக இருக்க வேண்டும். ஆகஸ்ட் 13, 14 மூன்றாம் இடத்தில் சந்திரன் சனியோடு இணைவது என்பது காது, மூக்கு, தொண்டை பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு, கவனம். அது மட்டுமல்லாமல் புணர்ப்பு யோகமாக அல்லது தோஷமாக மாற்றிக்கொள்ளக்கூடாது. அந்த யோகமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஏதேனும் பேச்சு என்றாலும் கூட, முயற்சி என்றாலும் கூட சாத்வீகமாக இருக்கட்டும். செவ்வாயினுடைய பார்வை ஏழாம் பார்வையும் இருக்கிறது. நிலம் சார்ந்த விஷயங்களில் நிச்சயம் அனுகூலம் இருக்கும். அதை பயன்படுத்திக் கொள்வதற்கு இந்த வாரத்திலே முயற்சி செய்ய வேண்டும். பேச்சிலே வாரம் முழுக்க கவனம், உடல் நலத்திலே வாரம் முழுக்க மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். ஆகஸ்ட் 15, 16 செவ்வாய் அஷ்டம பார்வை, செவ்வாயினுடைய அந்த அஷ்டம பார்வை என்பது சந்திரனோடு இணைகிறது. உடல் நலத்தில் கவனம். ஆனால் நிலம், வீடு, வாகனங்கள் வாங்குவதற்கு ஏற்றதாக இருக்கும். சூரியன் எழுவதற்கு முன்பு எழுந்து வேலைகளை செய்தீர்கள் என்றால் அதுவே ஒரு பரிகாரமாக இந்த வாரத்திலே அமையும். உங்களுடைய உடல்நிலையை பார்த்தால் இந்த வாரத்துல நீங்கள் அதற்காக சற்று கூடுதல் முயற்சிகள் எடுப்பது நல்லது.
தனது திறன்களை எப்போதுமே மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். அது இந்த வாரத்திலே மிக முக்கியம். உங்களுடைய திறமைகளை நீங்கள் வளர்த்து கொள்ளும் போது பெரியவர்களின் பேச்சு, நல்ல உங்களுடைய நலம் விரும்பிகளுடைய பேச்சை கேட்டு நடக்கும் போது வெற்றி என்பது இருக்கும். தேவையற்ற செலவுகளை 100% தவிர்ப்பது நல்லது. பயணங்கள் ஏற்பட வாய்ப்பு. அந்த பயணங்களை தேவையில்லாத பயணங்கள் என்றால் தவிர்ப்பது, இல்லை என்றால் ஆன்மீக பயணமாக மாற்றி அமைத்துக் கொள்வது வெற்றியை தரும். குடும்ப உறுப்பினர்களின் காரணமாக ஏதோ ஒரு மன அழுத்தம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இருக்கும்போது உங்களுடைய வரம்புக்குள், அதாவது ஒரு எல்லை மீறி பேசாமல் ஒரு எல்லைக்குள் இருந்து பிரச்சனை என்றால் அதை சற்று அந்த நேரத்தில் அமைதியாக இருந்து எடுத்து சொல்லி உங்களுடைய நிலைகளை புரிய வைக்க வேண்டும். அப்படி என்றால் வெற்றி என்பது இருக்கும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இல்லை என்றால் மனநலம் நிம்மதி என்பதும் தூக்கம் இழப்பதற்கும் வாய்ப்பு என்பது ஏற்படும். நீங்கள் ஒரு வேலையில இருக்கிறீர்கள் என்றால் இந்த வாரம் மிக முக்கியமாக கொடுத்த வேலைகளை சரியான நேரத்துல முடித்து அந்த துறையில நிபுணத்துவத்தோடு, அதாவது உங்களுடைய திறமைகளை காட்டி வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி முன்னேறுவதற்கான வாய்ப்பை பாருங்கள். வீண் விவாதங்களை வேலையிடத்திலும் தவிர்ப்பது நல்லது. மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் வெளியூர் வெளிநாடு சார்ந்த கல்வியில வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உத்திராடம் 2, 3, 4 பாதங்களிலே பிறந்திருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களாக இருந்தால் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இந்த வாரத்தினுடைய சனிக்கிழமை வரை அவர் சஞ்சரிக்கக்கூடிய சூரியனால் ஏதோ ஒரு இடமாற்றம், ஒரு முன்னேற்றம் என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கை துணை சொல்லக்கூடிய அறிவுரைகள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். நிலம், வீடு, வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சி வெற்றி தரும். திருவோணம் நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம். திருவோண நட்சத்திரத்திலே பிறந்திருக்கக்கூடிய நண்பர்களுக்கு குரு பார்வை கோடி முன்னேற்றங்களை தரக்கூடிய அமைப்பு. அதனால் தேவையற்ற செலவுகளை தவிர்த்து வெற்றி பெற வாய்ப்புகளை பார்க்கும்போது வெற்றி நிச்சயமாக அமையும். அவிட்டம் 1, 2 பாதங்களிலே பிறந்திருக்கக்கூடியவர்களுக்கு செவ்வாயினுடைய நட்சத்திரம் அவிட்டம். இந்த செவ்வாயினுடைய நட்சத்திரம் அவிட்டம், அது உங்களுடைய ராசிக்கு 9ஆம் நிலையில இருக்கிறது. செவ்வாயின் மீது வக்ரசனியின் பார்வை, அதனோடு கூட இந்த வாரத்துல சந்திரன் இணைந்த பார்வையும் இருக்கக்கூடிய காரணத்தினால் உடல் நலத்திலே கவனம். அதிக கொழுப்பு நிறைந்த உணவுகளை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். இரவு நேரத்திலே உறக்கம் என்பது நிச்சயம் தேவை. அது மட்டுமல்லாமல் லிவர் சார்ந்த உள் உறுப்புகள் சார்ந்த விஷயங்களிலே ஏதேனும் அசௌகரியங்கள் தென்பட்டால் உடனடி மருத்துவம். எந்த வயதினரானாலும் லிவர், அதாவது உள் உறுப்புகளிலே ரத்தத்தை சுத்தம் செய்யக்கூடிய உறுப்புகளிலே எந்த சிக்கலும் ஏற்படுத்தக்கூடிய உணவோ மருந்தோ அல்லது ஏதேனும் ஒரு விஷயத்தை அருந்துவதோ இவற்றிலே கவனமாக இருக்க வேண்டும். நினைப்பது நீங்கள் நன்றாக நினைத்தாலும் கூட அந்த நினைப்பையே தொடர்ந்து செயல்படுத்தி வெற்றிக்கான வழிகளை பார்க்க வேண்டும். இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடோடு விஷ்ணுபதி புண்ணியகால வழிபாடை செய்வது வெற்றியை தரக்கூடியதாக அமையும்.
எனது அன்பு நேயர்களே, இந்த வாரத்தினுடைய நிலையை, சந்திரனுடைய நிலையை பார்க்கும்போது பொதுவிலே எல்லா ராசிக்காரர்களும் உடல் நலத்தில் கவனம், மனநலத்தில் கவனம், பேச்சிலே கவனம், அதே போல் உண்ணக்கூடிய உணவிலே கவனம், இவையெல்லாம் நிச்சயமாக தேவை. சந்திரன் ஆகஸ்ட் 11, 12 திங்கள் செவ்வாய்க்கிழமைகளில ராகுவோடு இணைவு. ஏதேனும் நோய் இருந்தாலும் சற்றென்று வெளியே தெரியாது, பின்னர் தான் சிக்கலாகும். அதனால் நோய் ஏற்படக்கூடிய, இன்ஃபெக்ஷன் ஏற்படக்கூடிய, தொற்று நோய் ஏற்படக்கூடிய விஷயங்களில் தவிர்த்திருப்பது நல்லது. ஆகஸ்ட் 13, 14 புதன் வியாழக்கிழமைகளில வக்ர சனியோடு இணைவு. இது புணர்ப்பு தோஷமாக மாறக்கூடிய அமைப்பு. உடல் நலத்திலே கவனம், மனநலத்திலே கவனம், பேச்சிலே கவனம். அதே போல் ஆகஸ்ட் மாதத்திலே 15 மற்றும் 16, ஆகஸ்ட் 15 இந்திய சுதந்திர தினம், ஆகையினால் விடுமுறை. விடுமுறையை கொண்டாடுகிறேன் என்று ஏதேனும் சிக்கலிலே சிக்கிக் கொள்ளக்கூடாது. அதாவது அதிக நேரம் தூங்குவதும் தவறு, அல்லது வேறு ஏதேனும் ஒரு செயலிலே தேவையில்லாது ஈடுபடுவதும் தவறாக அமையும். ஏனென்றால் செவ்வாயினுடைய அஷ்டம பார்வை பிடியில ஆகஸ்ட் 15, 16 சந்திரன் இருப்பார். ஆகஸ்ட் 17 ரிஷப ராசியில் சந்திரன். ஆகையினால இந்த நிலையில் சற்று உங்களுக்கு ஆறுதல் என்று இருந்தாலும் கூட சந்திரனுடைய விஷயத்துல நீங்கள் இந்த வாரம் முழுக்க உடல் நலத்திலே கவனமாக இருப்பது நலம். ஆடி மாதம் 26ஆம் நாள், விஸ்வாவசு வருடம், தட்சிணாயன புண்ணிய காலம், திங்கட்கிழமை ஆகஸ்ட் 11. இந்த நாள் திதி 10:34 வரை திதியை, பின்னர் திருதியை. சதயம் நட்சத்திரம் 1 மணி 1 PM வரை, பிறகு பூரட்டாதி. பகல் 1 மணி வரை சித்த யோகம். ஆகினால் பகல் 1 மணி வரை நல்ல காரியங்கள் தேவையானவற்றை அனைத்தும் செய்யலாம். ஆடி என்பது பார்க்க இந்த நாளிலே அவசியம் தேவையில்லை. பெண் பார்க்க, பெயர் வைக்க, ஜாதக பரிவர்த்தனை செய்ய, பெண் வீட்டார் இடத்துல சென்று உணவருந்த, அல்லது திருமணம் பார்ப்பதற்காக, திருமணம் முடிப்பதற்கு ஏற்ற விஷயங்களை துவங்குவதற்கெல்லாம் ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆடி 27 செவ்வாய்க்கிழமை ஆகஸ்ட் 12 திதி 8:41 AM வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி. நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் 11:52 AM வரை, பிறகு உத்திரட்டாதி. பகல் 11:52 வரை மரணயோகம், அதன் பின்னர் அமிர்த யோகம். செவ்வாய்க்கிழமை என்றாலே மதியத்திற்கு மேல் நல்ல காரியங்கள் செய்யலாம். செவ்வாய்க்கு உச்சிக்கு மேல் அச்சமில்லை என்ற ஒரு வாக்கியம் இருக்கிறது. மகா சங்கடஹர சதுர்த்தி, விநாயகர் வழிபாடு. இந்த நாளிலே எந்த சதுர்த்தியில் விநாயகரை வழிபடவில்லை என்றாலும் கூட இந்த நாளிலே விநாயகரை வழிபடுவதன் மூலமாக நிலம் சார்ந்த பிரச்சனை, சகோதர சகோதரி சண்டை, செவ்வாய் தோஷ பிரச்சனைகள், திருமண தடைகள், குழந்தைகளுடைய ஞாபக சக்தி இன்மை, இவையெல்லாம் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் செவ்வாய்க்கிழமையும் சதுர்த்தியும் இணைந்து வருவது என்பது அங்காரக சதுர்த்தி. சிறப்பாக செவ்வாய் தோஷ நிவர்த்திக்கான பூஜை என்பது எளிதிலே விநாயகரை வழிபடுவதன் மூலமாகவே இவையெல்லாம் உங்களுக்கு கைகூடும். நில விஷயங்களிலே, நிலம் சார்ந்த விஷயங்களிலே, வீடு சார்ந்த விஷயங்களிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அகலும், தீரும். அடுத்தது புதன்கிழமை ஆடி 28 ஆகஸ்ட் 13 2025 6:36 AM வரை சதுர்த்தி. அதன் பின்னர் 4:23 AM, அதாவது மறுநாள் வியாழக்கிழமை காலை வரை பஞ்சமி. அதன் பின்னர் சஷ்டி. நட்சத்திரம் உத்திரட்டாதி 10:32 AM வரை, பிறகு ரேவதி. பகல் 10:32 வரை சித்தயோகம். அதற்குள் தேவையான நல்ல விஷயங்களை துவங்குவது, செய்வது எல்லாம் சிறப்பை ஏற்படுத்தும். உத்திரட்டாதி நட்சத்திரம் காலை 10:32க்குள் பசுமாட்டிற்கு உணவு தருவது, தீவனம் தருவது மிக அற்புத பலன்களை உங்களுக்கு தரும். அவமாகம் இந்த நாளிலே தான தர்மங்கள் செய்வதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது வியாழக்கிழமை விஸ்வாவசு வருடம் தட்சிணாயனம் ஆடி மாதம் 29 ஆகஸ்ட் 14 2025 2:07 AM வரை சஷ்டி, அதன் பின்னர் சப்தமி. ரேவதி நட்சத்திரம் 9:05 AM வரை, பிறகு அஸ்வினி. நாள் முழுவதும் சித்த அமிர்த யோகமாக அமைகிறது. இந்த நாள் ஒரு சுப நாள். ஆகையினாலே தேவையான அனைத்து நல்ல காரியங்களையும் செய்யலாம். ஆலா சஷ்டி என்று போட்டிருக்கும் பஞ்சாங்கத்தில் முருகன் வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். திருமண தடைகள் விலகும். எப்படிப்பட்ட ஒரு விஷமான ஒரு விஷய சர்க்கிள் என்று சொல்வார்கள், ஒரு விஷ வளைவிற்குள் சிக்கியிருந்தாலும் கூட அதிலிருந்து வெளிவருவதற்கு இந்த சஷ்டி வழிபாடு என்பது அற்புதத்தை தரும். செவ்வாய் முருகன் வழிபாடு செய்யலாம் இந்த வாரத்தில். சஷ்டி வியாழக்கிழமை முருகன் வழிபாடு, ஆலா சஷ்டி. தடைபட்ட மற்றும் நின்ற காரியங்கள் இப்போது அனுகூலமாக இந்த நாளிலே துவங்கினால் நடக்கும். அது மட்டுமல்லாமல் ராகு கேது தோஷங்கள் விலகுவதற்கும் பூஜை செய்ய ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது வெள்ளிக்கிழமை விஸ்வாவசு தட்சிண அயன ஆடி 30 ஆகஸ்ட் 15 2025. இந்த நாள் இந்தியாவின் இனிய சுதந்திர தினம். சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். திதி 11:50 PM வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. அஸ்வினி நட்சத்திரம் 7:36 AM வரை, பிறகு பரணி. நாள் முழுவதும் அமிர்த சித்த யோகமாக அமைகிறது. ஆனால் இந்த நாளிலே தெய்வ காரியங்களுக்கு மிக மிக ஏற்ற நாள். இந்த நாளை பொறுத்தவரை கிருஷ்ணரை வழிபட, விஷ்ணுவை வழிபட 10 மடங்கு அற்புத பலன்களை தருவார். ஒரு பூஜை 10 மடங்கு பலன்களை தரக்கூடிய அற்புதம். இதற்கு பெயர்தான் தச பல விரதம் என்று சொல்வார்கள். தச பலம் என்றால், தசம் என்றால் 10.
10 மடங்கு அற்புதங்களை தரக்கூடிய அமைப்பு. இந்த நாளிலே திருக்கணிதத்தின் அடிப்படையிலே கோகுல அஷ்டமியாக அமைகிறது. ஏனென்றால் இரவு 11:50 PM Ashtami உதயமாகிறது. ஆகையினாலே இது கோகுலாஷ்டமி நாளாக இரவிலே வருகிறது. ஆனால் மறுநாள் தான் கோகுலாஷ்டமியை நாம் கொண்டாடுகிறோம். அதாவது சனிக்கிழமை தான் கோகுலாஷ்டமியை கொண்டாடுவோம். இது சீதலா விரதம் என்ற நாளாகவும் அமைகிறது. சீதலா தேவிக்கு, அதாவது பராசக்தி அம்மன் வழிபாடு, உக்ர தெய்வ அம்மன் இவற்றுக்கெல்லாம் தயிர் சாதம் வைத்து நிவேதனம் செய்து வழிபாடு செய்வது என்பது நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய உஷ்ண நிலையை குறைத்து நன்மைகளை ஏற்படுத்தும். ஆகையினால் உக்ர பெண் தெய்வங்களை வழிபட ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது சனிக்கிழமை விஸ்வாவசு தட்சிணாயனம் ஆடி 31 ஆகஸ்ட் 16 2025 9:34 PM வரை அஷ்டமி, அதன் பின்னர் நவமி. பரணி நட்சத்திரம் 6:05 AM வரை, பிறகு கார்த்திகை நட்சத்திரம் மறுநாள் 4:38 AM வரை, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 4:38 வரை கார்த்திகை, அதன் பிறகு ரோகிணி. நாள் முழுவதும் சித்த அமிர்த யோகமாக சனிக்கிழமை அமைகிறது. இன்று கிருத்திகை, முருகன் வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக இருக்கிறது. ஆடியில் இரண்டாம் கிருத்திகை நட்சத்திரமாக, அதாவது ஆடி மாத துவக்கத்திலேயே ஒரு கிருத்திகை நட்சத்திரம் வந்தது. இது இரண்டாவது கிருத்திகை நட்சத்திரம். இதுதான் ஆடி கிருத்திகை. மன்வாதி புண்ணிய தினம் 1:52 இரவு 1:52 அளவிலே சூரியன் சிம்ம பெயர்ச்சி, சிம்ம ராசிக்கு சூரியன் பெயர்ச்சி ஆகிவிடுகிறார். ஆகினாலே ஆவணி மாதமானது துவங்கிவிடும். சிம்ம ரவி ஸ்தானு அஷ்டமி என்று சொல்வார்கள். இந்த ஸ்தானு அஷ்டமி நாளிலே உப்பு நீர் மட்டும், லேசாக உப்பு கலந்த நீரை மட்டும் 4 ஜாமங்களும் அருந்தி சிவனுக்காக விரதம் இருந்தால் புண்ணிய பலன்கள் கோடி. வாக்கியப்படி இந்த நாள் கோகுலாஷ்டமி, கிருஷ்ணர் வழிபாடு. இரவிலே வழிபாடு செய்வது, கிருஷ்ணரை வழிபாடு செய்வது இல்லத்திலே உங்களுக்கு தொடர்ந்து செல்வ செழிப்பையும் தன தானிய சம்பத்து, பால் பொருட்கள் மற்றும் குழந்தை வளம் இவற்றிற்கு மிக சிறப்புகளை தரும். ஆகையினால் பலவிதமான பலகாரங்களை வைத்து கிருஷ்ணரை வழிபாடு செய்வதற்கு மிக உன்னதமான அற்புத நாள். மன மகிழ்ச்சி ஏற்படும். இந்த நாள் பகல் 12 மணிக்கு மேல் அகத்திய நட்சத்திரம் உதயமாகிறது. கெனோபஸ் என்று சொல்வார்கள். இது இந்த நாள் முதல் வீடு கட்டும் பணியை துவங்கலாம். இந்த கனோபஸ் நட்சத்திரத்தை நமக்கு வேத ஜோதிடம் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே அது எந்த நேரத்திலே துல்லியமாக மறைகிறது, உதயமாகிறது என்றெல்லாம் சொல்லி இருக்கிறது. நீங்கள் இந்த பதிவுகளை கேட்கும் போது இந்த வேத ஜோதிடத்தினுடைய அறிவியல் ரகசியங்கள் என்பது உங்களுக்கு அவ்வப்போது நான் சொல்லிக் கொண்டு தான் இருக்கின்றேன். ஆனால் இப்படி ஒரு நட்சத்திரம் இருக்கிறது என்பது நம் இந்தியாவிலும் மற்ற கடல் வழி பயணத்தை மேற்கொண்ட சில நாடுகளும் இது தெற்கு திசையிலே இந்த நட்சத்திரத்தை பார்த்து பயணப்பட்டார்கள் என்று நமக்கு வரலாற்று குறிப்புகள் இருக்கிறது. ஆனால் ராபர்ட் ஹியூஸ் என்பவர்தான் 1592 இப்படி ஒரு நட்சத்திரம் இருக்கிறது என்று சொல்கிறார். ஆனால் நமக்கு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அகத்திய நட்சத்திரம் உதயம் அஸ்தமனம் பற்றிய கணக்குகள் இருக்கிறது. எனக்கு என்னுடைய குடும்ப ஜோதிடத்தினுடைய அந்த டீச்சிங், அவர்கள் சொல்லிக் கொடுத்த அந்த தீட்சின் அடிப்படையில இந்த கணக்குகளும் எனக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. இந்த நட்சத்திரத்தை பற்றி எப்போது முதல் முதலிலே சொல்கிறார் என்றால், ஒரு மேற்கத்திய ஆள், அவர் ஒரு அஸ்ட்ரானமர், அவர் ஒரு வானியல் சாஸ்திர நிபுணராக இருந்தவர் ராபர்ட் ஹியூஸ் என்பவர். 1592 அவர் ஒரு புத்தகத்தை எழுதுகிறார், டிராக்டாட்டஸ் டி குளோபிஸ் என்ற அந்த புத்தகம். ஆனால் இந்த புத்தகத்துல அவர் ஒரு நட்சத்திரம் இருக்கிறது, நட்சத்திர மண்டலத்தை குறிப்பிடுகிறார். பின்னர் கரினா என்ற நட்சத்திர தொகுப்பிற்குள் இந்த அகத்திய நட்சத்திரம் கெனோபஸ் வைக்கப்பட்டிருக்கிறது. இது சூரியனை காட்டிலும் 13,600 மடங்கிற்கு மேல் சக்தியும் பிரகாசமும் வாய்ந்தது. இந்த நாள், அதாவது இந்த நாளில சனிக்கிழமை ஆடி மாதம் முடியும் நாளாக அமைகிறது. அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை ஆவணி மாதம் துவங்குகிறது. ஆகஸ்ட் 17, 2025 7:24 PM வரை நவமி, அதன் பின்னர் தசமி. ரோஹிணி நட்சத்திரம் 3:17 AM வரை, பிறகு மிருகசிரட நட்சத்திரம். ஆவணி 1 ஆகஸ்ட் 17 விஷ்ணுபதி புண்ணிய காலம். விஷ்ணுக்கான பூஜைகள் செய்வது என்பது அதிகாலை 1:30 மணி முதல் 10:30 மணி காலைக்குள் முடிக்க வேண்டும். ஆகினால் சூரியோதயம் நேரத்திலே விஷ்ணு கோயில்கள் நிச்சயமாக திறக்கப்பட்டிருக்கும். அப்போது பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வது, அந்த ஆராதனைகளில் பங்கேற்பது, அது மட்டுமல்லாமல் 27 மலர்களை கொடுத்து சமர்ப்பித்து இந்த பெருமாள் வழிபாட்டில் ஈடுபடுவது, 27 முறை கோயிலை வலம் வருவது, அது மட்டுமல்லாமல் பெருமாளுக்கு தேங்காய், பழம், பூ, துளசி இவற்றையெல்லாம் வைத்து வழிபாடு செய்வது என்பது இந்த நாளிலே மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். எளிய மந்திரமான ஓம் நமோ நாராயணா என்ற எளிய மந்திரத்தை குறைந்தது 27 முறையாவது சொல்வது சிறப்பை ஏற்படுத்தும். இந்த நாள் சூன்ய திதி, கிருத யுகாந்தம். இன்று சனி தோஷ பரிகார பூஜைகளை ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் 17 செய்ய ஏற்ற நாளாக அமைகிறது. எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து பதிவுகள் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றேன். இது பயனுள்ளதாக நாளும் கோளும் என்ன செய்யும் என்பதை பற்றியும், நாளும் கோளும் தரக்கூடிய நிலைகளை பற்றியும், அதோடு கூட இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய நுட்பங்களை உங்களுக்கு தொடர்ந்து தந்து கொண்டிருக்கின்றேன். உங்களுடைய ஆதரவு இன்றியமையாதது. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கும் இதை ஷேர் செய்யுங்கள். இதை ஷேர் செய்து உங்களுடைய ஆதரவை நல்க அன்போடு வேண்டுகின்றேன். Subscribe, like, share. நன்றி.